அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஞானமலர். எனக்கு தற்போது 21 வயதாகிறது. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே உள்ள போடம்பட்டியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் மாதேஷ். அவருக்கு 27 வயதாகிறது. எனக்கு 4 ஆண்டுகளுக்கு முன்பே திருமணம் நடந்தது. அதாவது எனக்கு 17 வயது இருக்கும்போதே திருமணம் நடந்துவிட்டது. தற்போது எனக்கு பிரகாஷ் வயது 3 மற்றும் ஆதிரா என்ற 9 மாத பெண் குழந்தையும் உள்ளது. என் கணவனான மாதேஷ் தினமும் கூலி வேலைக்காக வெளியே சென்று விடுவார். சில நேரங்களில் வெளியூருக்கு சென்று கூட அவர் வேலைக்கு செல்வார். இதனால் நான் எனது குழந்தைகளுடன் வீட்டில் தனியாக வசித்து வந்தேன். எங்கள் ஊரை சேர்ந்தவர்தான் தங்கராஜ். அவருக்கு 28 வயசாகுது. இவர் ஒரு விவசாயி. இவர் தினமும் விவசாய வேலைக்காக என்னுடைய வீட்டின் வழியாக தான் செல்வார். நானும் அவரை தினமும் அவரை பார்ப்பதை வழக்கமாக வைத்தும் இருந்தேன். தங்கராஜ் எங்கள் ஊரை சேர்ந்த இளைஞருடன் சேர்ந்து ஜல்லிக்கட்டுக்கு பயிற்சியும் செய்தார். இதை அறிந்த பிறகு எனக்கு அவர் மீது ஒரு ஈர்ப்பும் ஏற்பட்டது. அவருடன் பழக வேண்டும் எனவும் எனக்கு தோன்றியது. ஒரு நாள் அவர் வேலைக்கு செல்லும் சமயத்தில் நல்ல மழை பெய்தது. அப்போது மழைக்கு ஒதுங்குவதற்காக என் வீட்டின் அருகே அவர் ஒதுங்கினார். அந்த சந்தர்ப்பத்தை நான் எனக்கு பயன்படுத்தி கொண்டு அப்போதுதான் நான் அவரிடம் பேச்சு கொடுக்கவே ஆரம்பித்தேன். ஏன் வெளியே நிற்கிறீங்க, உள்ளே வந்து நில்லுங்க, நான் எதுவும் தப்பாக நடந்துக்க மாட்டேன் என்று சொன்னேன். அவரும் இல்லைங்க பரவாயில்லை, நான் இங்கே இருக்கிறேன் என்று சொன்னார். இப்படி தான் நான் முதல் முதலாக அவரிடம் பேசவும் ஆரம்பித்தேன். அப்படியே அவர் அடுத்த நாள் முதல் அவர் செல்லும் போதெல்லாம் என்னை பார்த்து சிறிதாக புன்னகைத்து விட்டு செல்வார். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல எங்கள் இருவருக்கும் அறியாத ஒரு ஈர்ப்பும் ஏற்பட்டது. அதன் பிறகு நானும் அவரும் செல்போன் நம்பரை மாற்றிக்கொண்டு பேச ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல அதிக நேரமாக பேசி பழகவும் ஆரம்பித்தோம். என் கணவனும் கூலி வேலைக்காக வீட்டில் இல்லாததால், என் குழந்தைகளும் சிறு பிள்ளைகள் என்பதாலும் எனக்கு எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் மணிக்கணக்கில் நான் அவருடன் பேசி பழகவும் ஆரம்பித்தேன். இதுவே நாட்கள் செல்ல செல்ல எங்களுக்குள் நெருக்கம் ஏற்பட்டது. அதுவே நாளடைவில் தகாத உறவாகவும் மாறியது. என் கணவனும் கூலி வேலைக்காக வெளியே செல்வதால் வீட்டில் நான் மட்டும் தனிமையில் இருப்பதை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளவும் ஆரம்பித்தோம். கூலி வேலைக்கு செல்லும் போதெல்லாம் விவசாயியான தங்கராஜ் என் அக்கம்பக்கத்து வீடுகளில் யாராவது இருக்கிறார்களா என நோட்டமிட்டே செல்வார். என்னுடைய வீட்டில் அக்கம்பக்கத்தில் யாரும் இல்லாத சமயத்தில் அவர் அப்படியே என் வீட்டுக்குள் புகுந்து விடுவார். அதன் பிறகு நானும் அவரும் ஆசை தீர உல்லாசம் அனுபவிப்போம். அதன் பிறகு நான் நைஸாக வெளியே வந்து அக்கம்பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என நோட்டமிடுவேன். யாரும் இல்லை என்பதை உறுதி செய்த பிறகு வீட்டுக்குள் இருக்கும் தங்கராஜுக்கு சைகை செய்வேன். அவரும் அந்த வழியாக நடந்து செல்வது போல என்னுடைய வீட்டிலிருந்து வெளியே சென்று விடுவார். அப்படியே அவர் வயலுக்கு சென்று விடுவார். அப்போதுதான் யாருக்கும் சந்தேகம் வராது என்பதற்காக தன்னுடைய வயலுக்கு சென்று அங்கு கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு தான் அதன் பிறகுதான் அவர் வீட்டுக்கு செல்வதையும் வழக்கமாக வைத்திருந்தார். இதனால் எங்களுடைய தகாத உறவு யாருக்கும் அறியாமலும் இருந்தது. இப்படியே பல வருடங்கள் நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம்.
இது போக போக என்னுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்களும் ஏற்பட்டது. சில நேரங்களில் என் கணவன் செல்போனுக்கு தொடர்பு கொண்டாலும் கூட அது பிஸி என வந்தது. அப்போதுதான் என் கணவன், வீட்டிலேயே நீ சும்மாதான் இருக்கிறாய், யாரிடம் நீ இப்படி மணிக்கணக்கா என பேசுகிறாய் என கேட்டார். அப்போது நான் என் கணவனிடம் என் அம்மாவிடம் தான் நான் பேசுகிறேன் என பொய் சொல்லி சமாளித்து விட்டேன். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய நடத்தையில் என் கணவனுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதனால் நான் ஏதாவது தவறு செய்கிறேனா எனவும் அவர் ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் அப்படித்தான் அவர் தான் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் வேலைக்கு செல்லாமல் மறைவான ஒரு இடத்தில் என்ன நடக்கிறது என்பதை அவர் நோட் பண்ணி கொண்டு இருந்தார். ஆனால் இதையெல்லாம் அறியாத நாங்கள் எப்போதும் போல நாங்கள் உல்லாசமாக இருக்க, தங்கராஜ் என் வீட்டின் அருகே கடந்து செல்லும் போது அவர் அக்கம் பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என நோட்டமிட்டு என்னுடைய வீட்டுக்குள் வந்துவிட்டார். இதை மறைவான இடத்திலிருந்து நோட்டமிட்ட என் கணவனுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. நானும் தங்கராஜும் அப்போதுதான் தகாத உறவில் இருப்பதும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதையும் என் கணவன் பார்த்து பேரதிர்ச்சி அடைந்து விட்டார். அப்போதே என் கணவன் வீட்டுக்கு வர வேண்டும். ஆனால் அந்த அதிர்ச்சியை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் அப்படியே அங்கிருந்து சென்று விட்டார். அதன் பிறகு நாங்கள் இதை அறியாமல் நானும் அவரும் உல்லாசமாக இருந்தோம். அதன் பிறகு இரவு வீட்டுக்கு வந்த என் கணவன் வந்து நானும் தங்கராஜ் என்னுடைய வீட்டுக்குள் வந்ததை நான் தூரமாக இருந்து பார்த்தேன். நான் உன்னை தகாத உறவை அறிந்து விட்டேன். ஆனால் அப்போதே வந்து நான் பிரச்சனை செய்திருப்பேன். ஆனால் அப்படி நான் வந்து உன்னை கத்தியோ தங்கராஜிடம் சண்டையிட்டாலோ இந்த விவகாரம் வெளியே தெரிந்துவிடும். இதனால் நம்முடைய குழந்தையின் எதிர்காலம்தான் பாதிக்கப்படும். நமக்கும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. நாளை பின் இந்த விஷயம் அவள் பெரியவளானால் அவருக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் நான் அமைதியாக சென்று விட்டேன். அதனால்தான் இப்போது வந்து நான் கண்ணால் பார்த்த விஷயத்தை உன்னிடம் சொல்கிறேன். தயவு செய்து நம் குழந்தைகளுக்காக இனி இந்த உறவை நீ தொடராதே என என்னிடம் கெஞ்சியும் கேட்டார். ஆனால் எனக்கோ என் கணவன் கெஞ்சினால் என்ன, என்னை அடித்தாலும் கூட நான் இந்த தகாத உறவை விட முடியாத சூழ்நிலையில் தான் இருந்தேன். காரணம், என்னால் தங்கராஜுடன் உல்லாசமாக இருக்காமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. என் கணவன் எவ்வளவோ எனக்கு அறிவுரையும் சொன்னார். ஆனால் நான் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் மீண்டும் தங்கராஜுடன் உல்லாசம் அனுபவித்தேன். அதன் பிறகும் கூட நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதை தொடர்ந்து வந்தோம். இது மீண்டும் அறிந்த என் கணவன், நான் எவ்வளவோ சொல்லியும் நீ இப்படி கேட்காமல் இருக்கிறாயே என எனக்கு அறிவுரையையும் புத்திமதியையும் சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் எப்போதுமே என்னுடைய இரு குழந்தைகளையுமே காரணம் காட்டிதான் இந்த தகாத உறவை கைவிடும்படியும் சொல்லிக்கொண்டே இருந்தார். நாட்கள் செல்ல செல்ல எனக்கு இதுவே வெறுப்பை ஏற்படுத்தியது. அப்போதுதான் இந்த விவகாரம் தொடர்பாக நான் என் காதலனிடம் தெரிவித்தேன். என் கணவன் நம்முடைய கள்ளக்காதலை கைவிடும்படியும் என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் தான் அதற்கு காரணமாக காட்டிக்கொண்டே இருக்கிறார். நான் என்ன செய்ய, என் குழந்தைகளையே தான் அவர் எப்போதுமே குழந்தைகளுக்காக கள்ளக்காதலை கைவிடு, கள்ளக்காதலை கைவிடுவென எனக்கு தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கிறார். எனக்கு இது எரிச்சலாகவும் இருக்கிறது. அதனால் நம்முடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகளை கொன்றுவிடலாமா என நான் தங்கராஜிடம் கேட்டேன். அவனுக்கும் என் மீது ஆசையும் மோகமும் இருந்ததால் அவனாலும் என்னுடன் உல்லாசமாக இருக்க முடியாமலும் இல்லை. அதனால் அவனும் உடனடியாக இதற்கு சம்மதம் தெரிவித்தான்.
அதே சமயம் நாங்கள் மாட்டிவிடக்கூடாது எனவும் நாங்கள் யோசித்தோம். அப்போதுதான் தங்கராஜ் சொன்னான், நான் உனக்கு எலி மருந்தை வாங்கி தருகிறேன், எலி பேஸ்ட்டை வாங்கி தருகிறேன், நீ உன் குழந்தைகளுக்கு கொடுத்துவிடு. கொடுத்த பிறகு இந்த விவகாரம் குறித்து உன் கணவனிடம் தெரிவி. நீ என்னை எப்போதும் நீங்கள் இந்த கள்ளக்காதலை கைவிடு கைவிடு என என்னை தொல்லை செய்வதால் எனக்கு வாழ்க்கையை வெறுத்து விட்டது. அதனால் நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என உன் கணவனிடம் சொல். அதன் பிறகு நீ கொஞ்சமாக அந்த எலி மருந்தை சாப்பிடு என அவன் என்னிடம் சொன்னான். நானும் அதே போல என் குழந்தைகளுக்கு எலி மருந்தை கொடுத்து விட்டேன். என் குழந்தைகளும் துடிதுடித்து மயங்கி கிடந்தன. அதன் பிறகு என் கணவனுக்கு நான் ஃபோன் செய்தேன். ஃபோன் செய்து உங்களுடைய தொல்லை தாங்க முடியவில்லை, அதனால் நானும் என் குழந்தைகளும் இந்த உலகத்தை விட்டே செல்கிறோம் என அழுது நாடகமாடினேன். என் நாடகத்தை என் கணவன் நம்பி பதறி அடித்துக்கிட்டு ஓடி வந்தார். தங்கராஜ் என்னிடம், நீயும் கொஞ்சமாக எலி மருந்தை சாப்பிடு, அப்போதுதான் யாருக்கும் சந்தேகமும் வராது என சொல்லியிருந்தார். ஆனால் எனக்கோ அந்த எலி மருந்தை சாப்பிட பயமாக இருந்தது. இதை ஏதாவது சாப்பிட்டு பின்னால் நமக்கு இது மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ, ஒருவேளை நாம் உயிர் பிழைத்தாலும் கூட பின்னால் சில நாட்களுக்கு பிறகு இதனால் ஏதாவது நமக்கு ஏதாவது உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுமோ என பயந்து நானும் சாப்பிடவில்லை. ஆனால் நான் சாப்பிட்டது போல நடித்தேன். என் கணவன் வரும்போது கூட நான் எனக்கு தலை சுற்றுகிறது, வாந்தி வருவது போல் இருக்கிறது என நானும் நாடகமாடினேன். அந்த சமயத்தில் என் குழந்தைகள் இருவரும் மயங்கி கிடந்தனர். பதறி எடுத்து கொண்டு வந்த என் கணவன் அக்கம் பக்கத்தாரின் உதவியுடன் எங்கள் மூவரையும் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். அங்கு சென்று பரிசோதனை செய்த மருத்துவர்கள் என்னுடைய 9 மாத குழந்தை இறந்துவிட்டது எனவும் கூறினார்கள். அதன் பிறகு என்னுடைய 2-3 வயது மகனுக்கு மட்டும் சிகிச்சையும் அளித்தார்கள். எனக்கும் சிகிச்சை அளித்தார்கள். அப்போதுதான் எனக்கு நடத்தப்பட்ட பரிசோதனையில் நான் எந்த விதமான எலி பேஸ்டையும் சாப்பிடவில்லை, சாப்பிடாமலேயே நான் சாப்பிட்டது போல நடிக்கிறேன் என்பதையும் மருத்துவர்கள் கண்டுபிடித்து விட்டனர். இது குறித்து உடனடியாக என்னுடைய கணவனான மாதேஷிடமும் தெரிவித்துள்ளனர். என் குழந்தையும் இறந்து விட்டதாலும் இன்னொரு குழந்தை தீவிரமான சிகிச்சையில் இருப்பதாலும் இது குறித்து உடனடியாக காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையினரிடம் வந்து விசாரணையும் மேற்கொண்டனர். நானும் என் கணவனுக்கும் எனக்கும் ஏற்பட்ட இந்த குடும்ப தகராறின் காரணமாக தான் நான் விபரீதமான முடிவை எடுத்தேன். ஆனால் என்னுடைய ஒரு குழந்தை இறந்துவிட்டது, இன்னொரு குழந்தை தீவிரமான சிகிச்சையில் இருக்கிறது என்று நான் கூறினேன். அப்போது நீங்கள் ஏன் சாப்பிடவில்லை என கேட்டார்கள். அப்போது நானும் சாப்பிட்டேன் என பொய் சொன்னேன். நான் இப்படி முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்க போலீசாருக்கு என் மீது பலத்த சந்தேகம் ஏற்பட்டது. இதற்கு பின்னால் வேறு ஏதோ காரணம் இருக்கு என்பதை உணர்ந்த போலீசார் என்னிடம் அவர்களின் பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டார்கள். இதனால் என்னால் உண்மையை மறக்க முடியவில்லை. எவ்வளவு முறைதான் நானும் அதை சமாளிக்க, வேறு வழியின்றி நடந்த அனைத்து உண்மைகளையும் நான் ஒப்புக்கொண்டேன். என் காதலான தங்கராஜ் தான் தனக்கு எலி பேஸ்டை வாங்கி தந்ததாகவும், குழந்தைகளை கொன்றுவிட்டால் நாம் சந்தோஷமாக இருக்கலாம், நம்முடைய கள்ளக்காதலுக்கு உன் குழந்தைகளின் இடையூறாக இருக்காது எனவும் கூறினான். அவன் மீது இருந்த ஆசையினும் மோகத்தினும் காரணமாக தான் நான் இப்படிப்பட்ட ஒரு விபரீதமான செயலை செய்தேன் எனவும் நான் ஒப்புக்கொண்டேன். இதை கேட்ட போலீசார்கள் அதிர்ச்சி அடைந்து என் மீதும் தங்கராஜ் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து அவரையும் அதிரடியாக கைது செய்து எங்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.